கடந்த தினம் தேவிகுளம் MLA-வுக்கு எதிராக சிபிஐ மெம்பர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் உண்மைக்கு புறம்பானது என்றும் அது கண்டிக்கத்தக்கது என்றும் DYFI தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த சில நாட்களாக மூணார் பகுதியில் இருக்கக்கூடிய சில லோக்கல் தலைவர்களும் லோக்கல் தலைவர்களை பின்பற்றக்கூடிய சில தவறான பொய் பிரச்சாரங்களை கூறக்கூடிய சில நபர்களும் தொகுதி எம்எல்ஏவிற்கு எதிராக பல பொய் பிரச்சாரங்களை இறக்கிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்து கொண்டும் அதை முற்றிலுமாக தவறு என்பதை உணர்த்தக்கூடிய விதத்திலே இன்றைய நாளிலே இப்படிப்பட்ட ஒரு பேட்டியை கொடுக்குறோம். அதனுடைய சாராம்சம் என்னன்னா, இன்றைக்கி எம்எல்ஏக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கோடதியினுடைய அந்த கேஸானது, அந்த கேஸை நடத்தி கொண்டிருக்கக்கூடியது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்டினுடைய மாவட்ட கமிட்டியும் மண்டல கமிட்டியும் தான் இந்த கேஸை இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கு. கேஸுக்கு தேவையான அனைத்து விதமான பொருளாதார தேவைகளையும் நேரிடக்கூடியது, செலவு செய்யக்கூடியது பார்ட்டியாகும். இதற்கு மாற்றாக இதை முறிக்கக்கூடிய ரீதியில் எம்எல்ஏவுக்கு எதிராக ரோடினுடைய காரியமானாலும் சரி, ரோடு கான்ட்ராக்டரினுடைய காரியமானாலும் சரி, தேவையில்லாத பொய் பிரச்சாரங்களை லோக்கல் இருக்கக்கூடிய தலைவர்களும் அதை பின்பற்றக்கூடிய பல நபர்களும் கூறிக்கிட்டு இருக்காங்க. இது கண்டனத்திற்குரியது, இது முற்றிலும் தவறானது. அடிப்படை உண்மைத்தன்மை இல்லாத விஷயங்களை எடுத்து கையில் எடுத்துக்கொண்டு சில நபர்கள் கூறக்கூடிய விஷயத்தை முற்றிலுமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். எம்எல்ஏவுக்கு அப்படிப்பட்ட எந்த விதமான நேரிட்டோ அல்லது மறைமுகமாகவோ இந்த கேஸ்வாட்டு பந்தப்பட்டு யார் கையிலிருந்தும் எம்எல்ஏ பணம் வாங்கலை அப்படின்றது நூறு சதம் உண்மையான விஷயம். இதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை கூறுவது இப்படிப்பட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டு. தொடர்ச்சியாக வரக்கூடிய சமூக வலைதளங்களில் வரக்கூடிய பொய் பிரச்சாரங்களையும் நிறுத்தணும் அப்படின்றத.